Hello guys, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான பொங்கல் ரெசிபி தான். அது சாமை அரிசியை வச்சு பண்ணியிருக்கிறேன். எப்படி பண்ணுங்கிறது வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கு வந்துட்டு 2 கிளாஸ் வந்துட்டு நான் சாமை அரிசி எடுத்துருக்கிறேன். 1.25 கிளாஸ் வந்துட்டு சிறுபருப்பு எடுத்துருக்கிறேன். ஃபர்ஸ்ட்டு வந்து சிறுபருப்பை வந்து லைட்டாக வந்து ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டையுமே வந்துட்டு ஒரு குக்கரில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறமா அதில் இப்போ மொத்தமாக அரிசியும் பருப்பு சேர்ந்து 3 கிளாஸ் வருது இல்லையா, அதுக்கு 2 மடங்கு நம்ம வாட்டர் ஆட் பண்ண போகிறோம். அதில் 5 கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு 1 கிளாஸ் பால் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் போட்டுட்டு இப்போ நம்ம வந்துட்டு குக்கரை வந்துட்டு மூடி வச்சு அதில் ஒரு 2லேருந்து 3 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ விசில் வச்சு எடுத்ததுக்கு அப்புறமா இப்போ அதுக்கு வந்துட்டு ஜீரகமும் மிளகும் வந்துட்டு லைட்டாக இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் வந்துட்டு நெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பை ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஆல்ரெடி பவுடர் பண்ணி வச்சுருக்கிற ஜீரகம் மிளகையும் ஆட் பண்ணிடுங்க. ரெண்டும் நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா இப்போ அதை நம்ம வந்துட்டு ஆல்ரெடி வேக வச்சுருக்கிற பொங்கலோட ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு இது கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டு எடுத்தீங்க அப்படின்னா சூடான சாமை அரிசி பொங்கல் ரெடியாக இருக்கும். டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே இருக்குது. இதில் நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால வந்துட்டு வெயிட் லாஸில் இருக்கிறவங்களும் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். வாரத்தில் 2-3 நாள் நம்ம சாமை அரிசி எடுத்துக்கலாம் ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக. வெயிட் லாஸில் இருக்கிறவங்க கீயோட அளவை வேணால் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. அப்புறம் வீட்டில் சுகர் உள்ளவங்க இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த அரிசியில் வந்துட்டு சாதம் வடித்து கொடுக்கலாம் வாரத்தில் 2-3 நாள். ஸோ இந்த மாதிரியான ஹெல்த்தியான வீடியோக்கு நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்து.